இருளிப்பட்டு கிராமத்தில் இயங்கி வரும் சூப்பர் பெல் தனியார் தொழிற்சாலை நிர்வாகத்தை கண்டித்து பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக இருளிப்பட்டு கிராமத்தில் இயங்கி வரும் சூப்பர் பெல் தனியார் வலை தயாரிக்கும் தொழிற்சாலையில் நிர்வாகத்தின் சட்டவிரோத நடவடிக்கைகளால் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவது கண்டித்து தொழிலாளர்களை பணிக்கு வரவிடாமல் செய்யும் நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி CITU தொழிற்சங்கம் சார்பில் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் வேலை நிறுத்தம் செய்யக்கூடாது, தொழிலாளர்களின் குறைகளை தொழிலாளர் ஆணையத்திடம் முறையிடக்கூடாது, விபத்து உயிரிழப்பு ஏற்பட்டால் புகார் செய்யக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளில் கையெழுத்து இட மறுத்த தொழிலாளர்களை பணிக்கு வரவிடாமல் செய்வதாகவும் தொழிலாளர்கள் குற்றம் சாட்டினர். கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்ற அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் அலுவலகம் அருகிலேயே தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
தொழிலாளர் முறையீடு செய்ய வேண்டும் என்றால் பொன்னேரி இருளிப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள சூப்பர் பெல் தொழிற்சாலையில் கடந்த ஜூலை 8ஆம் தேதி முதல் தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி வருகின்றார்கள், வேலை நிறுத்தம் செய்து வருகின்றார்கள். கோரிக்கை என்னன்னா, தொழிற்சங்கமே இருக்கக்கூடாது என்று நிர்வாகம் சொல்கிறது. தொழிலாளர்கள் தங்கள் குறைகளை பெட்டியில் தூக்கி போட வேண்டுமா? அப்படி வேண்டுமானால் நீங்கள் வந்து உங்க குறைகளை தெரிவிங்கள் என்று சொல்லக்கூடிய நிர்வாகம் தொழிலாளர்களை அடிமை போல் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் தான் இந்த வேலை நிறுத்த போராட்டம் நடந்தது. கடந்த ஜூலை ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் தலையிட்டார், காவல்துறையுடைய உதவி ஆணையாளர் தலையிட்டார். ரெண்டு பேரும் தொழிலாளிகளை கூட்டி போய் அழைத்து வச்சு பேசி ஒரு இருதரப்பு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டாங்க. 23/8 எல்லாரும் வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நிர்வாகம் அதற்கு பிறகு நிபந்தனைகளை விதித்து தொழிற்சங்கத்தில் இருக்க மாட்டேன், வேலை நிறுத்தம் செய்ய மாட்டேன், தொழிலாளர்கள் குறைகளை தொழிலாளர் ஆணையாளரிடம் கொண்டு செல்ல மாட்டோம், விரல் விபத்தில் விரல் இழந்த தொழிலாளிகள் வழக்கு போட்டால் அதை திரும்ப வாங்கி கொள்ளணும், குறைந்தபட்ச ஊதியம் இல்லை என்று சொன்னால் அதுக்கு புகார் செய்யக்கூடாது என்றெல்லாம் சட்டத்துக்கு விரோதமான ஒரு ஒப்பந்தத்தை தயார் செய்து அதில் கையெழுத்திட வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கின்றார்கள். 23/8 தொழிலாளர்களை வேலைக்கு அனுமதிக்க மறுத்து வரக்கூடிய நிர்வாகம் இந்த தொழிலாளர்களை கடுமையான முறையில் வஞ்சித்து வறுமையில் வாடக்கூடிய ஒரு நிலையை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஒப்பந்த தொழிலாளர்களை லோடிங் அன்லோடிங் தொழிலாளர்கள் என்ற முறையில் தொழிற்சாலை இணை இயக்குனர் திருவொற்றியூர் அவரிடம் அனுமதி பெற்று உள்ளே சென்று உற்பத்தியை எடுக்கக்கூடிய ஒரு கோரமான திருட்டுத்தனமான நடவடிக்கை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தமிழக அரசு அவர்களுக்கு அனுமதி கொடுத்து தொழிற்சாலையினுடைய நிர்வாகத்துக்கு ஆதரவாக செயல்படுவது என்பது கண்டிக்கத்தக்கது. கோட்டாட்சியர் பொன்னேரி அவர்கள் உடனடி.